திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் நின் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் தந்து என் உள்ளத்து அமர்ந்தவா குருவும் தெய்வமும் ஆகி அன்பாளர்தம் குறைதவிர்க்கும் குணப்பெருங்குன்றமே வெருவும் சிந்தை விலக கஜானன விளங்கும் சித்தி விநாயக வள்ளலே என்று வள்ளல் பெருமான் அற்புதமாக அந்த அருட்பாடல்களை பாடி கொடுத்திருக்கின்றார். ஆகையினால விநாயகர் என்பது நம்முடைய உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே ஓங்கார மூளையின் மீது விளங்கக்கூடிய அந்த அக ஒளியாகிய அருளொளியைத்தான் குறிக்கின்றது. அது அமைந்திருக்க எலும்புக்கூட்டின் அமைப்பு அசல் விநாயகர் மாதிரி அமைந்திருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து, அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் அகத்தில் புறத்திலிருந்து அகத்தில் சென்று நோக்கி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு விநாயகர் வடிவம் அந்த யானை முக வடிவமாக தோன்றியதைக் கண்டு அதன் பிரகாரம் நமக்கு அந்த விநாயகர் சிலா விக்கிரக வடிவத்தை காட்டி கொடுத்து நமக்கு அப்படியாவது புற வழிபாடு செய்து அக உண்மையை தெரிந்து கொள்ளட்டும் என்று செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு வெறும் புற விநாயகர் வழிபாடு தான் நடந்து கொண்டே இருக்கின்றது.